என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து போனது தொடர்பாக சிபிஐயினுடைய விசாரணையில டெல்லியில் ஆஜராகிவிட்டு தமிழகம் திரும்பி இருக்கிறார் விஜய், இல்லையா? இந்த விஜய் சம்பந்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. நேற்று முழுவதும் பனிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி முழுவதும் எல்லா ஊடகங்களும் பேசியது விஜயனுடைய செய்தி தான். விஜயனுடைய அரசியல் தமிழகத்திற்கு ஒரு எடுபடாத அரசியல். விஜயனுடைய அரசியல்ல ஒண்ணுமே இல்லை, உப்பு சப்பு இல்லாத அரசியல் தான் விஜயனுடைய அரசியல். ஆனா இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை ஏன் இவ்வளவு பெரிய போக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு விஜய பெரிய ஆளாக்கி விடுது இந்த இடத்துல. அதுதான் விஜய பெரிய ஆளாக்கி விடுது இந்த இடத்துல. இப்போ விஜய சிபிஐ வந்துட்டு டெல்லிக்கு அழைத்தது. ஏன் டெல்லிக்கு அழைத்தது? விஜயனுடைய பனையூர் அலுவலகத்துல விஜயை விசாரணை பண்ணியிருக்க முடியாதா? அல்லது சிபிஐக்கென்று சென்னையில் இருக்கிற அந்த ஆபீஸ்ல உட்கார வச்சு விஜய விசாரணை செய்திருக்க முடியாதா? எல்லாமே முடியும். ஆனா ஏன் டெல்லிக்கு அழைச்சாங்க? அரசியல். இதுதான் அரசியல். இப்ப இங்க விஜய்க்கென்று ஒரு இனம் புரியாத ரசிகர் கூட்டம் இருக்குதுங்கிறது அரசியல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிக்கும் விஜய்க்கென்று ஒரு ரசிகர் கூட்டம், இனம் புரியாத ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அந்த ரசிகர் கூட்டம் விஜய்க்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால விஜயை வைத்து அரசியல் நாடகத்தை பிஜேபி செய்யுது. ஜனநாயகன் படத்திற்கு தடை வந்ததுனால விஜய்க்கு என்னப்பா பிரச்சனை? விஜய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கிட்டாரு, ஜனநாயகன் படம் வந்தா என்ன வரலனா என்ன அப்படின்னு விஜய் இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்துக்கு பின்னாடி பல நூறு கணக்கான தொழிலாளர்களின் உழைப்பு இருக்கு. இப்போ பராசக்திங்கிற ஒரு படம், அது திருட்டு திராவிட மாடல் குடும்பத்திலிருந்து வெளியே வந்திருக்கு. இருபத்தி ரெண்டு வயசு பையன், உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி, அவன் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். பராசக்தி படத்தினுடைய தயாரிப்பாளர் அவன் தான். ஓ இந்த படத்தை, இந்த பராசக்தி படத்தை தயாரிப்பதற்கு குறைஞ்சது ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. எங்கேருந்து வந்திருக்க அவ்வளோ பணம் சொல்லுங்க அவனுக்கு? ஒரு அப்பா அம்மாவுக்கு கீழே இருக்கிற பையன் இப்போ அவன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் வந்துட்டு ஒரு முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறான்.
இதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியமாகும். இதையும் வந்துட்டு திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை அப்படின்னு இந்த இரநூறு ரூபாய் கூலிக்கு மாரடிக்கிற இந்த திராவிட கூட்டம் இதையும் சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்குங்க. எச்சக்கலை நாய் கூட்டம். வெக்கமாக இருக்குது அதை பற்றி பேசணும்னா. எனக்கு என்ன பண்ணுறது, பேசி தான் ஆகணும். காரி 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 துப்பி தான் ஆகணும். சிந்திங்கடா கொஞ்சம்னா சிந்திங்கடா. உங்கள் வீட்டில் உன் மகன் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தஞ்சி வயசு ஆன உன் மகன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பையன் முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு திரைப்படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறான். எங்கேருந்து வந்தது அவனுக்கு முந்நூறு கோடி ரூபாய் சொல்லுங்களேன், யோசிச்சு பாருங்களேன். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, இந்த படத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு இவங்க கொண்டாடிட்டு இருக்கானுங்க இங்கே. அந்த படத்திற்கு விதித்த தடையால் விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த படத்திற்காக உழைத்த உழைப்பாளர்களினுடைய வயிற்றுல அடித்த மாதிரி இருக்கு. ஜனநாயகன் வெளியே வரவே வராதா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஜனநாயகன் வெளியே வரும். எப்போ வரும்? பொங்கல் முடிஞ்சாச்சு அது வெளியே வந்து தான் தீரும். வெளியே வராதெல்லாம் நிறுத்திட முடியாது. அது அதுக்கான வேலையை செய்வாங்க, எடுப்பாங்க. ஆனால் இதில் நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்காக தான் இப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இது வரைக்கும் நான் ஜனநாயகனை பற்றியோ பராசக்தியை பற்றியோ நான் பேசவே இல்லை. ஏன்னா அது எனக்கு தேவையும் இல்லை அப்படின்ட்டு நான் அதை கழிச்சு விட்டுட்டேன். பராசக்தி பற்றியெல்லாம் நான் ஏன் பேசிட்டு இருக்கணும்? பராசக்தி அப்படிங்கிறது திருட்டு திராவிட மாடலினுடைய அரசியல். அது அது வந்துட்டு ஒரு திரைப்படம் இல்லை, திருட்டு திராவிட மாடலினுடைய அரசியல் அது. அந்த கேடுகட்ட அரசியலுக்கு நான் ஏன் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கணும்? அதனால நான் பராசக்தி பற்றியெல்லாம் இது வரைக்கும் நான் பேசுனதான் இல்லை. அந்த கேடுகட்ட திராவிட மாடல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு புறங்கையால் தள்ளி விட்டாச்சு. அதை விட்டு அதை விட்டுட்டு வெளியே வாங்க. இப்போ ஜனநாயகனை பற்றி கூட நம்ம இப்போ ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா, ஜனநாயகனுக்கு நடந்திருப்பது அரசியல். அது அந்த படத்தை தடை பண்ண வேண்டிய தேவையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இது திட்டமிட்டு அந்த சென்சார் போர்டில் இருந்த நான்கு நபர்களில் ஒரு நபர் வந்துட்டு அவங்களே போய் மேல்முறையீடு பண்ணுறாங்கன்னா அதில் இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிங்க. எல்லாமே அரசியல். விஜயை வந்துட்டு பணிய வைப்பதற்காக மிகப்பெரிய முயற்சியை பிஜேபி எடுத்திருப்பதாகத்தான் தகவல். ஆனால் விஜய் அந்த இடத்துல பணிவாரா அல்லது திமிரி எழுந்து வெளியே வருவாரான்றதான் எல்லாருடைய கேள்வியும். விஜ் ஒருவேளை விஜய் வந்துட்டு பிஜேபிக்கு அடிபணிந்து கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்தா விஜயினுடைய அரசியல் தமிழ்நாட்டில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும். சாணக்கியத்தனமாக விஜய் வேலை செஞ்சா இந்த இடத்துல கூட விஜயால மிகப்பெரிய சாதனையை தமிழ்நாட்டு அரசியலில் செய்ய முடியும். ஆனால் அவரால் செய்ய முடியாது. ஏன்னா அரசியலை பற்றி அவருக்கு இன்னும் தெரியல. அரசியல் அரிச்சுவடி கூட அறியாத ஒரு நபர் தான் விஜய். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலேயே அரசியலை பற்றி விஜய்க்கு எந்த அனுபவமும் இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் என்னவோ அவ்வளவு சாதாரணம் அப்படின்னு தான் அவர் உள்ளே வந்துட்டார். ஆனால் வந்த பிறகுதான், கரூர் சம்பவத்தை அனுபவித்த பிறகுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் எவ்வளவு பெரிய டேஞ்சர் அப்படிங்கிறது இவங்களுக்கு இப்போ தெரியுது. இரண்டாயிரத்தி பதிமூன்றுல சென்னை மகாபலிபுரத்தில் ஒரு வன்னியர் சங்க மாநாடு நடக்குது. அந்த வன்னியர் சங்க மாநாடு முடித்து கொண்டு வீடு திரும்பிய போது அந்த மாநாட்டின் மீது ஒரு களங்கம் கற்பிக்க வேண்டும், அந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் விசிகாவினர் திட்டம் போட்டு இனி வன்னியர் சங்க மாநாடே நடக்கக்கூடாது என்ற ஒரே நோக்கத்துல மரக்காணத்துல மூன்று பேரை தீட்டு கொளுத்துனாங்க. ஆனா எல்லா அநியாயத்தையும் செஞ்சுட்டு கடைசியில அந்த வன்னியர் இளைஞர்கள் மீதே வழக்கு போட்டு உள்ள பிடிச்சு போட்டாங்க. ஆனா கடைசியில நீதி வென்றது. இன்னைக்கு விசிகாக்காரன் மூணு பேர் உள்ள இருக்கான் அந்த வழக்குல. இப் இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட திமுக அதிமுகவை எதிர்த்து தான் திரு மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை நடத்தி கொண்டு இருந்தார். அப்படி அரும்பாடுபட்டு நடத்தி வந்த அந்த இயக்கத்தை அவரே இன்றைக்கு நடு வீதியில போட்டு உடைத்து கொண்டிருக்கிறார். அது வேற விஷயம், அது வேற செய்தி. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிகளினுடைய கீழ்த்தரமான அரசியல், இந்த அரசியல் விஜய்க்கு தெரியல, இந்த அரசியல் விஜய்க்கு தெரியல, இந்த அனுபவம் விஜய்க்கு இல்லை. அதனால தான் சாதாரணமாக பத்தோடு பதினொன்றாக அரசியலில் வந்து இறங்கிட்டார் அவர். ஆனால் இன்னைக்கு தெரியுதா தமிழ்நாட்டினுடைய அரசியல்? திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது எவ்வளவு சவால் என்று தெரிகிறதா? அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்வது எவ்வளவு சவால் என்று தெரிகிறதா? அதுவும் பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்வது மிகப்பெரிய சவால் என்று இப்பொழுது புரிகிறதா? இதுதான் அரசியல். விஜய் தமிழ்நாட்டு அரசியல்ல வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ரசிகர்கள் கத்துறாங்க, கூச்சல் போடுறாங்க, ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்க. பல கட்சியிலிருந்து விலகி சில பேர் போயிட்டு விஜய் கட்சியில இணையறாங்க, விஜய்க்கு கொடி பிடிக்கிறாங்க, கோஷம் போடுறாங்க, கொண்டாடுறாங்க, எல்லாமே நடக்கும். ஆனா வெற்றி பெற முடியாது. ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டு அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வெற்றி பெற்றார் இல்லையா, அன்றைய அரசியல் இன்றைக்கு இல்லை. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தார் இல்லையா, அந்த அரசியல் இன்னைக்கு இல்லை. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் மிக மிக மோசமான கேவலமான கேடுகட்ட அரசியல் களம் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக. இந்த ரெண்டு கட்சியும் இன்றைக்கு ஊழல் பணத்தை வாரி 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 குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையான அரசியல் நிலவரத்தை நான் சொல்றேங்க. ஊழல் பணத்தை ரெண்டு கட்சியும் வாரி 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 குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊழல் கட்சிகளுக்கு மத்தியில புதிதாக ஒரு இயக்கம் வந்து வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடலாம் அப்படின்னா கனவு தான் அது. அது நினைவாக வாய்ப்பே இல்லை. அப்படியெல்லாம் புதிதாக ஒருவர் கட்சி தொடங்கி அடுத்த தேர்தலிலேயே ஆட்சிக்கு வந்து விடுகின்ற ஒரு சூழலெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. அப்படி இருந்திருந்தால் சீமான் இதுவரைக்கும் என்னைக்கோ ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இதுவரைக்கும் அவர் எந்த கூட்டணிக்கு போகாமல் தனித்தே பதினைந்து ஆண்டுகளாக குறைந்தது ஏழு தேர்தலை சந்தித்து விட்டார். சட்டமன்றம் பாராளுமன்றம் உட்பட குறைந்தது ஏழு தேர்தல்களை சந்தித்து விட்டார். ஆனால் இதுவரைக்கும் முப்பத்தி எட்டு லட்சம் மக்களை திரட்டி இருக்கிறார். ஆனால் அந்த மக்கள் உண்மையிலேயே லட்சிய வெறி கொண்டு சீமான் பின்னாடி நிற்கிறாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. சீமான் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவில்லை என்றாலும் சீமானுக்கு பின்னால் இருக்கின்ற இன்றைய தலைமுறை அரசியல்வாதிகள் உண்மையிலேயே தமிழ் சமூகத்திற்கு தேவையானவர்களாக நெறிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சுக்களை மேடையில பாருங்க, உண்மையிலேயே நெறிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனா விஜயனுடைய அரசியல் அப்படியா இருக்கு? இரண்டு நாட்களுக்கு முன்பு கன்னியாகுமரியில ஒரு பொதுக்கூட்டத்துல நீங்கள் எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியாரை கேவலப்படுத்தி பேசினா நாங்க உங்களினுடைய தேசிய தலைவரை இப்படிதான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேதகு பிரபாகரன் அவர்களை களங்கப்படுத்தி ஒரு டிவி கேவினுடைய பேச்சாளர் அந்த மேடையில பேசிட்டு இருக்கார். இதுவல்ல எதிர்வினை. அரசியல்ல கருத்தியல் ரீதியாக மோதணும், கொள்கை ரீதியாக மோதணும், கோட்பாடுகள் ரீதியாக மோதணும். அதுதான் அரசியல் மேடைக்கு உண்மையிலேயே ஏற்புடையது. ஆனால் தமிழ்நாட்டில் கேவலமான இந்த மாதிரி கீழ்த்தனமான அரசியலெல்லாம் வந்துட்டு திராவிட கட்சிகள் கற்றுக் கொடுத்தது தான். உண்மையிலேயே விஜயனுடைய அரசியல் திமுக அதிமுக, அடுத்த இடத்துல விஜய், அவங்க ரெண்டு பேரும் இத்தனை ஆண்டு காலமாக என்ன அரசியல் செய்தாங்களோ அதே அரசியலை தான் செய்வதற்கு விஜய் முனைகிறார். இதில் விஜயனுடைய அரசியலில் பெரிய அளவில் எந்த மாற்றத்தையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. விஜயின் மீது உள்ள இந்த கரூர் வழக்கு ஒரே நாளில் மூன்றரை மணி நேரம் விசாரணை நடத்தி விஜய் வந்துட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. அடுத்து மீண்டும் உங்களை விசாரணைக்கு அழைக்க வேண்டிய தேவை இருந்தால் நாங்கள் அழைப்போம், அப்பொழுது நீங்கள் வந்து எங்களுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், உடனடியாக வந்து ஆஜராக வேண்டும் என்று விஜய்க்கு ஒரு உத்தரவை போட்டு அனுப்பி வச்சுட்டாங்க சிபிஐ. அடுத்து சிபிஐ அழைக்கவிருக்கின்ற நபர்கள் தான் தமிழ்நாட்டு அரசியல் ஆட்சியாளர்களை அதிர வைக்கப் போகிறது. அடுத்த சம்மன் வந்துட்டு விஜயனுடைய வியூக வகுப்பாளர், டிவி கேவினுடைய வியூக வகுப்பாளர் என்று சொல்லப்படுகின்ற ஜான் ஆரோக்கியசாமிக்கு தான் அடுத்த சம்மன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இதற்கு அடுத்து தமிழக அரசு சார்புடையவர்கள், ஆளும் கட்சிக்கு தொடர்புடையவர்கள், மிக முக்கிய குற்றவாளியாக பரவலாக மக்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற மிக முக்கிய நபர்களுக்கு சம்மன் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னைக்கு அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த சம்மன் வந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஊடகம் கூட பேசாது. எல்லா ஊடகமும் வாய்க்கு லேபிள் போட்டு ஒட்டிக்குவாங்க. நீங்கள் வேணா பாருங்க இது நடக்குதா இல்லையான்னு. யாரை வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் கொண்டு போய் நீங்கள் விசாரணை பண்ணுங்க. ஆனால் இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு யாரெல்லாம் பின்புலத்தில் இருந்து செயல்பட்டார்கள், இந்த சம்பவம் நடப்பதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை சிபிஐ வெளியே கொண்டு வந்து அத்தனை பேருக்கும் நேர்மையான முறையில் தகுந்த தண்டனையை கொடுத்தே தரணும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.